வாழ வைக்க நாயகம் பிறந்தார் ஆதிநாதன் உண்மை தூதராக நாயகம் பிறந்தார் நாயகம் பிறந்தார் நாயகம் பிறந்தார் நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார் மாநிலத்தில் பிரம்மத்தாக நாயகம் பிறந்தார் மாந்தரிக்கு தீபமாக நாயகம் பிறந்தார் வானம் போற்றும் நாயகம் பிறந்தார் வானம் பூமியாவும் போட்டும் நாயகம் பிறந்தார் நிலத்தை வாழ வைத்த நாயகம் பிறந்தார் அரிசி மீது ஜோதியாக அன்று மிழிந்தார் ஆமினாவில் மணி பின்பு அமைந்தார் வருஷமேவும் மக்கா நகரில் வாகுடம் பிறந்தார் வருஷ மேவும் மக்கா நகரில் வாகுடம் பிறந்தார் வாழ வைத்த நாயகம் பிறந்தார் பிறக்கும் முன்னே அப்துல்லாவும் தந்தையை இழந்தார் பிரியமுள்ள அன்னை ஆமீனாவிடம் வளர்ந்தார் சிறந்த ஹலி மாமின் பாலில் கொண்டு மகிழ்ந்தார் சிறந்த மாலை கொண்டு மகிழ்ந்தார் வாழ வைக்க நாயகம் இருந்தார் ஆறு வயலில் அன்னை ஆமி நாம இழந்தார் அருமை பாட்ட நார் நார்முத்தலில் அன்பில் உணர்ந்தார் தேர்வு பெற்று அழகு வாழ்ந்து மேலும் சிறந்தார் தேர்வு பெற்று அழகு வாழ்ந்து மேலும் ஞானியத்தை வாழ வைக்க நாயகம் இருந்தார் வாக்கலாம் மறைந்த பின்பு பெரிய தந்தையார் பாஷமான் அது பாதிக்கு கொண்டு மீது நாட்டமே கொண்டார் தோட்டமோடு துறைவன் வாழ வைக்க நாயகம் திறந்தார் அந்த காலையில் உயர்ச்சிக்கு உலகம் தவித்தது அறிவில்லாத கொடுமத்தை எங்கும் தணைத்தது இந்த நிலை சகித்திடாமல் இதயம் முருகினார் இந்த நிலை சகித்திடாமல் இதயம் உருகினார் நான் நிலத்தை நாயகம் பிறந்தார் நாயன் உண்மை தூதராக நாயகம் இருந்தார் நாயகம் பிறந்தார் நவிநாயகம் பிறந்தார் நான் வாழவைக்க வாழ நாயகம் பிறந்தார்